இந்த பிளேஸ் எங்கன்னா, இது ரா ராமேஸ்வரம் போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இதில் வந்து எல்லாம் அவங்கெல்லாம் கூட வந்தவங்கெல்லாம் திதி கொடுக்குறாங்க. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறாங்க. அவங்கவுங்க கணவன் மனைவி சகிதமாக ரெண்டு ரெண்டு பேரும் உட்காந்து கொடுக்குறாங்க. நான் என்னால் கொடுக்க முடியல. ஏன்னா எங்கள் மாமியார் இறந்து ஒரு வருஷம் ஆகலை இன்னும். அதுக்காக நான் வந்து திதி கொடுக்கல, கொடுக்கக்கூடாது அது மாதிரி இருக்கிறவங்க. இங்கே விநாயகர் இருக்கார். அவங்கவுங்க ஒரு ஒரு ஐயரை பிடிச்சி இதுமாரி தான் கும்பல் கும்பலாக உட்காந்து குடும்பமாக உட்காந்து திதி கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தா நல்லது. இந்த கடற்கரை ஓரமாகவே, ராமேஸ்வரம் கடற்கரை ஓரமாகவே அக்னி தீர்த்தம், இதைத்தான் அக்னி தீர்த்தம்னுவாங்க. இங்கே பாருங்கள், பெரிய செம்பு மாதிரி ஒரு பெரிய பவுல் இருக்குது. நான் என்னமோ ஏதோ நினச்சி பார்த்தேன். இது பார்த்தா குப்பை போடுறதுக்கு வச்சுருக்காங்க. குப்பை, அப்புறம் குளிச்சுட்டு துணி இங்கேயே விட்டுடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இது உள்ளே போடுறாங்க. பசு கன்று எல்லாம் இங்கே ரொம்ப நிறைய இருக்குது. ஏன்னா அகத்திக்கீரை நிறைய வாங்கி தராங்க. பித்ருக்களோட கர்மா கையறதுக்காக தானே செய்கிறாங்க பூஜை. இந்த பூஜை முடிச்சுட்டு இங்கே அகத்திக்கீரை விற்கிறாங்க. அந்த அகத்திக்கீரை வாங்கி இந்த மா பசுங்களுக்கும் கன்றுக்குட்டிங்க பசு மாட்டுக்கும் கன்றுக்குட்டிக்கும் எல்லாருமே கம்பல்சரி நிறைய பேர் வாங்கி கொடுக்குறாங்க. நாங்கள் ஒரே ஒரு ப பசுக்கு மட்டும் நான் ஒரு அகத்திக்கீரை மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்தேன். அதை தவிர நான் வேறு எதுவும் செய்யலை. ஆனால் கடலில் நீராடிட்டு வந்தேன். கூட வந்தவங்க எல்லாம் பூஜை பாதி பேர் பண்ணிக்கிறாங்க, பாதி பேர் நாங்கள்லாம் கடலில் போய் குளிச்சுட்டு வந்துட்டோம். மறுபடியும் ரூமுக்கு போய் குளிக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப உப்பாக இருந்தது. பார்க்கணும், அவங்க இன்னும் வரலை. குளிச்சுட்டு முடிச்சுட்டு இதுக்கு மேலே தான் சாமியே போய் நம்ம தரிசனம் பண்ணோம். முதல்ல இங்கே இங்கே வந்து திதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சாமியை தரிசனம் பண்ணோம் நம்ம. இங்கே பாருங்கள், அந்த அம்மா பாருங்கள் விற்றுட்ருக்காங்க அகத்திக்கீரை. அந்த சைடு விற்றுருக்காங்க, இந்த சைடு விற்றுருக்காங்க. நாங்கள் போனது எதுவும் இல்லாத ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜன நடமாட்டம் இல்லாதப்போ தான் நாங்கள் போனோம். சனி ஞாயிறு இல்லாமல் ஒரு சாதாரண நாளில் போனோம். இன்னும் சனி ஞாயிறு அமாவாசை அன்னைக்கெல்லாம் போனால் இங்கே கண்டிப்பாக கூட்டம் அலமோதும். அப்பவும் கூட்டம் இந்த பக்கம் இருந்தது, நாங்கள் இருந்த பக்கம் அவ்வளோவா இல்லை. இது வந்து ஒரு நுழைவு வாயில் மாதிரி இருக்குது. ராமலிங்க சாமி போய் பார்த்தோம். ராமலிங்கம் தானே? ஆமாம். என்னென்னா காலையில் இங்கே குளிக்க போனோம் பாருங்கள், இந்த சூரிய உதயம் அப்படி ஒரு காட்சி. கன்னியாகுமரியில் கூட அப்படி இருந்திருக்காது, அப்படி ஒரு காட்சி கிடச்சிது எங்களுக்கு. அதையும் பார்த்தோம். அப்புறமா சாமி பார்த்தோம். காலையில் நைட்டே பார்த்தோம் நாங்கள். இப்போ காலையில் என்னென்னா ஸ்படிக லிங்கம், ஸ்படிகத்தில் லிங்கம் இருக்குது. அது காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் அதை வச்சுருப்பாங்க. அதை நம்ம போய் பார்த்துட்டு வரணும். இந்த அம்மா அகத்திக்கீரை விற்கிறாங்கல்ல, மாடுங்களை துரத்தி விட்ருவாங்க. ஆனால் வாங்கி கொடுக்குறவங்க அதுக்கு தான் கொடுத்துட்டு போவாங்க, மாட்டுங்களுக்கு தான்.
காலையில் போயிட்டு ஸ்படிகலிங்கம் தரிசனம் பார்த்தோம். அப்புறம் இந்த ஊர் பக்கத்துலேயே என்ன சொல்லுவாங்க, ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கிற தேவிப்பட்டினம் போனோம். அப்புறம் உத்தரகோசமங்கை போனோம். இந்த கண்ணுக்குட்டி ரொம்ப அழகாக இருக்கு பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ம் ஓகே, பாய்.